அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். துன்பமின்றி துயரின்றி என்றும் நீர் இன்பம் வேண்டில் இராப்பகல் ஏத்துமின் எம்பொன் ஈசன் இறைவன் என்று உள்குவார்க்கு அன்பன் ஆயிடும் ஆனைக்கா அண்ணலே என்று திருநாவுக்கரசரால் பாடப்பெற்ற திரு ஆனைக்கா எனப்படும் திருவானைக்கோவில்தான் இன்று நாம் பார்க்க இருக்கும் ஸ்தலம். திருச்சி மாநகரில் அமைந்துள்ள காவேரி ஆற்றுக்கும் கொள்ளிடத்துக்கும் இடைப்பட்ட தீவு பகுதியில் திருவரங்கத்துக்கு அருகே இந்த ஸ்தலம் அமைந்துள்ளது. இச்சிவாலயம் சிவனின் பஞ்சபூத தலங்களில் ஒன்றான நீருக்குரியது, அதாவது அப்புஸ்தலம். நிறைய புராண கதைகளை கொண்டது இந்த தலம். இந்த இடம் அடர்ந்த வெள்ளை நாவல் மரங்கள் நிறைந்த வனமாக இருந்தது ஒரு காலத்தில். நாவல் மரத்தை வடமொழியில் ஜம்பு என சொல்வார்கள். இங்கு சிவனை வழிபட்ட ஜம்பு என்ற முனிவருக்கு சிவபெருமான் தரிசனம் அளித்து அவருக்கு ஒரு நாவல் பழத்தை பிரசாதமாக வழங்கினார். பிரசாதத்தை உட்கொண்ட முனிவர் விதைகளையும் விழுங்கினார். விதைகள் ஒரு மரமாக வளர ஆரம்பித்து அவரது தலையை துளைத்து முனிவருக்கு மோட்சம் கிடைத்தது. ஜம்பு முனிவருக்கு சிவபெருமான் முக்தி அளித்ததால் இந்த இங்கே இருக்கும் லிங்கம் ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர் என்றும் இந்த இடம் ஜம்புகேஸ்வரம் என்றும் அழைக்கப்படுகிறது. மேலும் இங்கு மூலவராக இருக்கும் ஜம்புலிங்கம் உமை அன்னையால் செய்யப்பட்டது. முன்னொரு சமயம் இந்த வனத்தில் பார்வதி தேவி தவம் செய்தார். காவிரி ஆற்றிலிருந்து மணல் மற்றும் நீரை கொண்டு லிங்கத்தை உருவாக்கி வெண்ணாவல் மரத்தின் கீழ் அதை நிறுவினார். அம்பிகையின் திருக்கரங்களில் இருந்த நீர் லிங்கமாக மாறியது. அம்பிகை அந்த லிங்கத்தை வழிபட்டு ஆனந்தமடைந்தார். நீரால் செய்யப்பட்டதால் இந்த லிங்கம் அப்புலிங்கம் என்றும் வெண்ணாவல் மரத்தின் கீழ் அமைந்தபடியால் ஜம்புகேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறது. அம்பிகையின் தவத்தால் மகிழ்ந்த சிவபெருமான் அகிலாண்டேஸ்வரிக்கு தரிசனம் தந்து சிவஞான உபதேசம் செய்தார். பிரம்மா இத்தலத்தில் பல ஆயிரம் ஆண்டுகள் தவம் செய்து இறைவன் இறைவியின் தரிசனம் பெற்று பாப விமோச்சனம் பெற்றார். புராண காலத்தில் வெண் நாவல் மரங்கள் நிறைந்த காடாக இத்தலம் இருந்தபோது நாவல் மரத்தடியில் ஒரு சிவலிங்கம் இருந்தது. சிவனின் இரண்டு கணங்களாக இருந்த புஷ்பதந்தன் மற்றும் மாலியவான் இருவரும் ஒரு சாபத்தினால் யானையாகவும் சிலந்தியாகவும் பூமியில் பிறந்தனர். நாவல் மரத்தடியில் சிவலிங்கம் கூரை இல்லாமல் வெயில் மழையில் கிடந்தது. இதை பார்த்த சிலந்தி சிவலிங்கத்தின் மேல் வலை பின்னி வெயில் மழை மற்றும் மரத்தின் சருகுகள் லிங்கத்தின் மேல் விழாமல் காத்தது. யானை காவிரியிலிருந்து தன் துதிக்கை மூலம் நீரும் பூவும் கொண்டு வந்து வழிபட்டது. யானை சிலந்தி பின்னிய வலையை தேவையற்றதாக கருதி அதை அழித்து விட்டு செல்லும். சிலந்தி மறுபடியும் வலை பின்னி தன் வழிபாட்டை தொடரும். தினந்தோறும் இது மாதிரியே நடந்து வந்தது. யானையை தண்டிக்க எண்ணிய சிலந்தி யானையின் துதிக்கையில் புக யானையும் சிலந்தியும் போராட கடைசியில் இரண்டும் மடிந்தன. யானை மீண்டும் சிவகணநாதராகி திருக்கைலாசம் அடைந்து சிவகணங்களுக்கு தலைவனாக ஆனார்.
சுபதேவன் என்னும் சோழ மகாராஜனும் அவன் மனைவியாகிய கமலவதி என்ற மகாராணியும் சிவனிடம் புத்திரபாக்கியம் வேண்டியிருந்தனர். ஈசனின் திருவருளினாலே சிலந்தி கமலவதியின் வயிற்றிலே மகவாய் வந்து அடைந்தது. கமலவதிக்கு பிரசவ காலம் நெருங்கிய போது ஜோதிடர்கள், இந்த பிள்ளை ஒரு நாழிகை கழித்து பிறந்தால் மூவுலகையும் அரசாளும் என்றார்கள். கமலவதி, என் பிள்ளை இப்போது பிறவாமல் ஒரு நாழிகை கழித்து பிறக்கும்படி என்னை தலைகீழாக கட்டி தூக்குங்கள் என்று சொல்ல அங்குள்ளவர்களும் அவ்வாறே கட்டி தூக்கி சோதிடர்கள் குறித்த காலத்தில் கட்டவிழ்த்து விட்டார்கள். கமலவதி பிள்ளையை பெற்றார். காலம் தாமதமாகி பிறந்த காரணத்தால் சிவந்த கண்களையுடையதாய் இருந்த மகனை நோக்கி என் கோச்செங்கண்ணானோ என்று சொல்லிக்கொண்டு உடனே கமலவதி இறந்துவிட்டார். சுபதேவன் அப்புதல்வரை வளர்த்து முடிசூட்டி அரசை அவரிடத்தில் ஒப்பித்து தான் தவம் செய்து சிவலோகத்தை அடைந்தார். கோச்செங்கட் சோழர் பரமசிவனது திருவருளினாலே பூர்வ ஜென்ம உணர்ச்சியோடு பிறந்து சைவ திருநெறி தழைக்க சிவாலயங்கள் பலவற்றை கட்டுவிக்கத் தொடங்கினார். திருவானைக்காவலிலே தாம் முன்னே அருள் பெற்றதை அறிந்து அங்கே வெண்ணாவலுடன் பரமசிவனுக்கு திருக்கோவில் கட்டுவித்தார். மந்திரிகளை ஏவி சோழ நாட்டில் வெவ்வேறு இடங்களிலே சிவாலயங்கள் கட்டுவித்து அவ்வாலயங்கள் தோறும் பூஜை முதலியவற்றிற்கு நிபந்தங்கள் அமைத்தார். பின்பு சிதம்பர ஸ்தலத்தை அடைந்து சபாநாயகரை தரிசித்து வணங்கி தில்லைவாழ் அந்தணர்களுக்கு திருமாளிகைகள் கட்டுவித்து பல திருத்தொண்டுகளை செய்து கொண்டிருந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராய் விளங்கி பின் ஈசனின் திருவடி நிழலை அடைந்தார். பூர்வ ஜென்ம வாசனையால் கோச்செங்கட் சோழன் யானை ஏற முடியாதபடி குறுகலான படிகளை கொண்ட கட்டுமலை மீது சிவலிங்கம் ஸ்தாபித்து எழுபத்தி எட்டு கோவில்கள் கட்டினார். அவை யாவும் மாடக்கோவில்கள் என்று அழைக்கப்படுகின்றன. மன்னன் தன் முற்பிறவியை நினைவு கூர்ந்து யானைகள் உள்ளே நுழைய முடியாதபடி உயரமான மேடையும் பக்கவாட்டு நுழைவாயிலையும் கொண்ட கோவில்களை கட்டினார். இவற்றைத்தான் மாடக்கோவில்கள் என்று குறிப்பிடுகிறோம். சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கோச்செங்கட் சோழன் கட்டிய முதல் மாடக்கோவில் திருவானைக்கா ஜம்புகேஸ்வரர் ஆலயமாகும். சேக்கிழார் பெருமான் திருவானைக்கா திருத்தலத்தை எழுப்பிய கோச்செங்கட் சோழ நாயனாருடைய வரலாற்றினை பதினெட்டு பாடல்களாக அருளியிருக்கிறார்கள். இந்த ஆலயம் மிகப்பெரியதாய் உயரமான மதில்களும் நான்கு திசைகளிலும் கோபுரங்களும் ஐந்து பிரகாரங்களும் உடையது. அம்மன் அகிலாண்டேஸ்வரியின் சந்நிதி நான்காம் பிரகாரத்தில் உள்ளது. தனி சந்நிதியில் கிழக்கு நோக்கியவாறு அகிலாண்டேஸ்வரி என்னும் அகிலமாண்ட நாயகி காட்சி தருகிறாள். மூலவர் இருக்கும் இடம் தரைமட்டத்திற்கு கீழே இருப்பதால் எப்போதும் தண்ணீர் கசிவு இருந்து கொண்டே இருக்கும். காவிரியின் நீர்மட்டமும் லிங்கம் இருக்கும் இடத்தின் நீர்மட்டமும் ஒன்று என கூறப்படுகிறது. கோடையில் காவிரி வறண்டிருக்கும் நேரங்களில் கூட இங்கு நீர்க்கசிவு வற்றுவதில்லை என்பதே அதன் சிறப்பு. திருவானைக்கா அன்னை அகிலாண்டேஸ்வரியின் ஆட்சித்தலம். அகிலாண்டேஸ்வரி அம்மையின் காதுகளில் இருக்கும் காதணிகள் பெரிதாக பக்தர்களின் பார்வைக்கு மிக நன்றாக பளிச்சென்று தெரியும். இந்த காதணிகளை தாடகங்கள் என்று அழைப்பார்கள். அம்பாள் முன்னொரு காலத்தில் மிக உக்கிரமான உருவத்துடன் இருந்ததாகவும் பக்தர்கள் வழிபாடு செய்ய மிகவும் அச்சமுற்றதாகவும் இருக்க, ஸ்ரீ ஆதிசங்கரர் ஸ்ரீசக்கர ரூபமான இந்த காதணிகளை பிரதிஷ்டை செய்து அம்பாளின் உக்கிரத்தை தணித்தார் என்று தலவரலாறு கூறுகிறது. அன்னையின் உக்கிரத்தை தணிப்பதற்காக முன்புறம் விநாயகரையும் பின்புறம் முருகனையும் பிரதிஷ்டை செய்துள்ளனர். அதிகாலையில் கோபூஜை நடைபெறுகிறது. அகிலாண்டேஸ்வரி இத்தலத்தில் ஜம்புகேஸ்வரரை உச்சிக்காலத்தில் பூஜை செய்வதாக ஒரு ஐதீகம். எனவே உச்சிக்கால பூஜையின் போது அர்ச்சகர் அன்னை அகிலாண்டேஸ்வரி அணிந்த புடவை, கிரீடம் மற்றும் மாலை அணிந்து பெண் உருவேற்று கையில் தீர்த்தத்துடன் மேளதாளம் முழங்க யானை முன்னே செல்ல சுவாமி சந்நிதிக்கு வந்து தன்னை அந்த அம்பிகை போலேயே பாவித்து சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகளை செய்வது இத்தலத்தின் தனிச்சிறப்பாகும். இத்தலத்தின் நான்காவது திருச்சுற்று மதிலை கட்டும்போது இறைவனே நேரில் ஒரு சித்தரை போல் வந்து மதில் சுவர் எழுப்பிய பணியாளர்களுக்கு திருநீரை கூலியாக கொடுத்ததாகவும் பணியாளர்களின் உழைப்புக்கு ஏற்ப திருநீறு தங்கமாக மாறியதாகவும் தலவரலாறு கூறுகிறது. இதனால் இம்மதிலை திருநீற்றான் மதில் என்று அழைக்கிறார்கள். மேலும் கோவில் சிலைகள் ஒன்றுக்கொன்று எதிரே உள்ளது. அத்தகைய கோவில்கள் உபதேச ஸ்தலங்கள் என்று சொல்லப்படுகின்றன. தேவி ஒரு மாணவராகவும் ஜம்புகேஸ்வரர் ஒரு குருவாகவும் இருந்ததால் மற்ற சிவன் கோயில்களைப் போல சிவனுக்கும் பார்வதிக்கும் இந்த கோவிலில் திருக்கல்யாணம் நடைபெறுவதில்லை. குபேரன் பூஜித்த குபேரலிங்கம் ஜம்பு தீர்த்தக்கரையில் உள்ளது. ஆணி பௌர்ணமியில் இவருக்கு முக்கணி அபிஷேகம் நடக்கிறது. ஜம்புகேஸ்வரர் அமர்ந்துள்ள மூலஸ்தானம் எதிரில் வாசல் கிடையாது. ஒன்பது துளைகளுடன் கூடிய கல் ஜன்னல் இருக்கிறது. பக்தர்கள் இந்த துளை வழியே தான் சுவாமியை தரிசிக்க வேண்டும். இந்த ஜன்னல் மனிதன் தன் உடலில் உள்ள ஒன்பது வாசல்களையும் அடக்கி சிவதரிசனம் செய்ய வேண்டும் என்பதை உணர்த்துவதாக உள்ளது. சிவாலயங்களில் ஐப்பசி பௌர்ணமியில் அன்னாபிஷேகம் செய்வது வழக்கம். ஆனால் இங்கு மட்டும் வைகாசி பௌர்ணமியில் அன்னாபிஷேகம் செய்கின்றனர். ஏனெனில் இங்கு சிவன் சந்நிதியில் எப்போதும் நீர் ஊறிக் கொண்டிருக்கிறது. வைகாசியில் தண்ணீர் குறைந்து ஈரப்பதம் மட்டுமே இருக்கும். எனவே அந்நேரத்தில் அன்னாபிஷேகம் செய்கின்றனர். ஐப்பசி பௌர்ணமியில் லிங்கத்திற்கு விபூதி காப்பிடப்படுகிறது. சக்தி பீடங்கள் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் இதுவும் ஒன்று. சனீஸ்வரனுக்கு தனி சன்னதி உள்ளது. அங்கு அவரை அவருடைய தாயார் சாயாதேவி மற்றும் அவரது மனைவி ஜேஷ்டாதேவியுடன் தரிசனம் செய்யலாம். தாழ்வாரத்தில் கோச்செங்கட் சோழ மன்னன் சந்நிதியும் உள்ளது. இக்கோயிலின் ஜம்புகேஸ்வரரை வழிபடுவதற்காக ரங்கநாதர் ஸ்ரீரங்கத்தில் தங்கியதாக நம்ப நம்பப்படுகிறது. இந்த நிகழ்வை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ரங்கநாதர் சிலை இங்கு கொண்டு வரப்பட்டு ஒரு நாள் வைக்கப்படுகிறது. அருணகிரிநாதர் இங்குள்ள முருகப்பெருமானை காம எண்ணங்களில் இருந்து காக்க வேண்டிக் கொண்டதாக கூறப்படுகிறது. முருகன் அவரது வேண்டுகோளை ஏற்று தன் பாதத்தின் அடியில் காம அரக்கனை அழுத்தியவாறு இருப்பதை காணலாம். இப்படிப்பட்ட முருகப்பெருமானை வேறெங்கும் காண முடியாது. அருணகிரிநாதரும் இக்கோவிலின் முருகப்பெருமானை போற்றி பாடல்களை பாடியிருக்கிறார். அகிலாண்டேஸ்வரி அம்மன் இங்குள்ள காளமேக புலவருக்கு கவிதைகள் எழுதும் திறமையை அருளியதாக நம்பப்படுகிறது. இக்கோவிலில் ஒன்பது தீர்த்தங்கள் உள்ளன. அப்பர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், அருணகிரிநாதர், தாயுமானவர், ஐயடிகள் காடவர்கோன் ஆகியவரால் பாடல் பெற்ற தலம். தேவார பாடல் பெற்ற தலங்களில் சோழநாடு காவிரி வடகரை தலங்கள் தலங்களில் அமைந்துள்ள அறுபதாவது சிவன் தலமாகும் இது. திருஞான சம்பந்தர் அருளிய பதிகத்தை திருமதி கலாமாலினி அவர்களும், வாரஸ்ரீ அவர்களின் பக்தி பாடலை திருமதி பவானி சேகர் அவர்களும் அருமையாக பாடியுள்ளனர். கேட்டு மகிழ்வோம்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் அருளிய மூன்றாம் திருமுறையில் அமைந்த ஐம்பத்தி மூன்றாவது பதிகம். ஸ்தலம் திரு ஆனைக்கா, பண் கௌசிகம், ராகம் பைரவி. வானைக்காவில் வெண்மதி மல்கு புல்கு வார்சடை, வானைக்காவில் வெண்மதி மல்கு புல்கு வார்சடை, தேனைக்காவில் இம்மொழி தேவி பாகம் ஆயினாள். தேனைக்காவில் இம்மொழி தேவி பாகம் ஆயினான். ஆனைக்காவில் அண்ணலை அபயமாக வாழ்பவர், ஆனைக்காவில் அண்ணலை அபயமாக வாழ்பவர், என்னை காவல் வேண்டுவார் கேது ஏதம் இல்லையே. என்னை காவல் வேண்டுவார்க்கு ஏதும் ஏதம் இல்லையே. ஊழி ஊழி வையகத்து உயிர்கள் தோற்று வானொடும் ஊழி ஊழி வையகத்து உயிர்கள் தோற்று வானொடும் ஆழியானும் காண்கில ஆனைக்காவில் அண்ணலை ஆழியானும் காண்கில ஆனைக்காவில் அண்ணலை காழிஞான சம்பந்தம் கருதி சொன்ன பதிவை காழிஞான சம்பந்தம் கருதி சொன்ன பதிவை வாழியாக கற்பவர் வினைகள் மாயுமே. வாழியாக கற்பவர் வினைகள் மாயுமே. ஏ.
நீரிலே சிவ உருவாய் நிறையும் ஈசனே ஸ்ரீ ஜலகண்டேசனே மன நிம்மதி தந்திடும் ஜம்புகேசனே ஸ்ரீ ஜலகண்டேசனே. குளிர் ஞானக்காவிலே திரு ஆனைக்காவிலே குளிர் ஞான காவிலே திரு ஆனைக்காவிலே வளர்பவனே ஈசனே கோலம் வேண்டும் நாளும் காண நீரிலே சிவ உருவாய் நிறையும் ஈசனே ஸ்ரீ ஜலகண்டேசனே. நிம்மதி தந்திடும் ஜம்புகேசனே ஸ்ரீ ஜலகண்டேசனே. அன்னை அகிலாண்டமுடன் சன்னதியில் சீர்பெருக ஆள்பவனே ஆனந்தனே ஜலகண்டேசனே. அன்னை அகிலாண்டமுடன் சன்னதியில் சீர்பெருக ஆள்பவனே ஆனந்தனே ஜலகண்டேசனே.
கண்களுக்குள் தீ எழுதும் காருண்ய பேரழகே காலங்கள் உருவாக காரணமானவனே. காவிரிக்கும் அழகால் புனலெனும் மனதுடனே காவிரித்த எழிலால் குளிரென வரம் தரவே வந்தருளும் ஈசனே உன் பாதம் வேண்டும் நாளும் போற்ற நீரிலே சிவ உருவாய் நீரையும் ஈசனே ஸ்ரீ ஜலகண்டேசனே. மன நிம்மதி தந்திடும் ஜம்புகேசனே ஸ்ரீ ஜலகண்டேசனே. நாவல் மர நிழலினிலே காவல் தர அமைபவனே நான்கு புறம் நீர் சுழல குளிரும் ஈசனே. நாவல் மர நிழலினிலே காவல் தர அமைபவனே நான்கு புறம் நீ சுழல குளிரும் ஈசனே. நாகச்சரம் சூடியெழும் நாதநிலையானவனே நாள்தோறும் தேவாரம் நானும் பாடி நின்றேன். நீர்முகத்து நிலையாய் சுடலையில் பெருகியதோர் நீரிழைத்த உருவாய் திசைகளில் ஒளி தரவே நின்றருளும் ஈசனே உன்னாமம் தானே நாளும் காக்கும் நீரிலே சிவ உருவாய் நிறையும் ஈசனே ஸ்ரீ ஜலகண்டேசனே. மன நிம்மதி தந்திடும் ஜம்புகேசனே ஸ்ரீ ஜலகண்டேசனே. குளிர் ஞான காவிலே திரு ஆனைக்காவிலே குளிர் ஞான காவிலே திரு ஆனைக்காவிலே வளர்பவனே ஈசனே கோலம் வேண்டும் நாளும் காண நீரிலே சிவ உருவாய் நிறையும் ஈசனே ஸ்ரீ ஜலகண்டேசனே. மன நிம்மதி தந்திடும் ஜம்புகேசனே ஸ்ரீ ஜலகண்டேசனே.